மணிமங்கலம் பகுதியில் 24 மணி நேரமும் கள்ளத்தனமாக மது விற்பனையும் மசாஜ் சென்டர் என்ற பெயரில் விபச்சார விடுதிகளும் நடைபெற்று வருவதை காவல்துறை மெத்தன போக்கோடு தடுக்க தவிர்க்கிறது என படப்பையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்திய தேசிய லீக் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் ரஹ்மத்துல்லா குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய அதிகாரிகளை பணி நீக்கம் செய்யக்கோரியும் தமிழகத்தில் உள்ள 2000 மதுபான கடைகளை உடனடியாக மூடக்கோரியும் இந்திய தேசிய லீக் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் சார்பில் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் ரஹ்மத்துல்லா தலைமையில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் தாம்பரம் அன்சாரி பாய் மற்றும் OBC அணி மாவட்ட தலைவர் ஏம்பா கே அருண் ஆகியோர் முன்னிலையில் படப்பை பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தமிழகத்தில் மதுபான கடைகளை உடனடியாக மூட வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய மாநில துணை பொதுச் செயலாளர் ரஹ்மத்துல்லா பேசுகையில், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 69 நபர்கள் மரணமடைந்துவிட்டனர். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அங்குள்ள காவல்துறையும் உளவுத்துறையும் தான் என்று குற்றம் சாட்டினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், மணிமங்கலம் பகுதியில் 24 மணி நேரமும் கள்ளத்தனமாக மது விற்பனையும் மசாஜ் சென்டர் என்ற பெயரில் விபச்சார விடுதிகளும் அதிக அளவில் செயல்பட்டு வருவது காவல்துறை மற்றும் உளவுத்துறை பார்வைக்கு தெரியாதா, இல்லை தெரிந்தும் தெரியாதது போல் மெத்தன போக்கோடு செயல்பட்டு வருகின்றதா என குற்றம் சாட்டினார். ஆர்ப்பாட்டத்தில் இந்திய தேசிய லீக் கட்சியின் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து,
சாவுகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து,
சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து.
தமிழக அரசு, தமிழக மாறிடுவோம்,
மாறிடுவோம், மாறிடுவோம்,
வேங்கைகளாக மாறிடுவோம்,
வேங்கைகளாக மாறிடுவோம்,
மாறிடுவோம், மாறிடுவோம்,
மாறிடுவோம், மாறிடுவோம்,
வேங்கைகளாக மாறிடுவோம்,
வேங்கைகளாக.
போதையில்லா தமிழகத்தை உருவாக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம்,
உருவாக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
இந்த பொறுப்பாளர்களும் தான். அதே போல் திமுக அரசையும் பாஜக அரசையும் கண்டித்து விட்டோம். ஆனால் வேலியே பயிரை மேயும் என்று சொல்வார்கள். அதை தடுக்க தவறிய காவல்துறை, இதுக்கு முழுக்க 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 காரணம் காவல்துறை. இது ஏதோ கள்ளக்குறிச்சியிலேயோ விழுப்புரத்திலேயோ செங்கல்பட்டுல மட்டும் இல்ல, நம்ம வசிக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலையும் காவல்துறை என்ன ஒரு மெத்தன போக்கோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது நம்ம பார்ப்போம். இங்க இருக்கக்கூடிய மணிமங்கலத்துல எத்தனை கடை இருக்கு? எத்தனை கடை கவர்மெண்ட் சொன்ன டைம்ல ஓடுது? மதியம் 12 மணிக்கு திறந்து இரவு 10 மணிக்கு மூடுதா?
விடிய விடிய 24 மணி நேரமும் மணிமங்கலத்தில் கள்ள இரு மதுக்கடைகள் கள்ளத்தனமாக விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இது காவல்துறை கண்ணுக்கு ஏன் தெரியல? இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை கண்ணுக்கு ஏன் தெரியல? அது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய மசாஜ் கிளப் மணிமங்கலம் பகுதியில் ஏகப்பட்டது இருக்கு. விபச்சாரம் நடந்து கொண்டு இருக்குது. விபச்சார விடுதிகள் அதிகமாக இருக்குது. இது ஏன் உளவுத்துறை கண்ணுக்கு தெரியல? இல்ல தெரிஞ்சு மெத்தன போக்கோடு இருக்கீங்களா? உங்களோட கண்ணுக்கு ஏதோ ஒரு பழைய குற்றவாளி திருந்தி வாழ்ந்தா மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியில அந்த குற்றவாளி சேர்ந்தா விட்டுருவீங்களா? எங்களுக்கு இதுக்கான பதில் தெரிஞ்சே ஆகணும். ஏன் என்று சொன்னால், கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு எங்கள் கட்சியைச் சேர்ந்த ஏம்பா அருண் அவர்கள் மீது பொய்யான வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கிறார்கள். சரி, வெளியே வந்து நாமளும் அங்க கமிஷனரை பார்த்தோம், இவரை பார்த்தோம், டிஜிபியை பார்த்தோம், டிசியை பார்த்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனா காவல்துறை மீண்டும் மீண்டும் ஒரு திருந்தி நீங்க அவர் தப்பு செய்யறாங்களா சொல்லுங்க, கூட்டு போய் சுட்டு போடுங்க, நாங்க கேட்க கூட மாட்டோம். எங்களுடைய கட்சி, என்னுடைய தலைவர் என்கவுண்டருக்கு எதிரானவர் தான், என்கவுண்டரை கண்டிக்கிறவர் தான். ஆனா எனக்கு ஒரு மனசாட்சி இருக்கு. எந்த ஒரு ரவுடி பசங்களும் நாங்க துணை போக மாட்டோம், எந்த ஒரு கேடி பசங்களுக்கும் நாங்க துணை போக மாட்டோம். அவர் தவறுன்னு செய்தா தாராளமா கூட்டு போங்க. ஒரு திருந்தி வாழணும்னு நினைக்கும் போது தயவு செய்து தாய் உள்ளத்தோட விடுங்க. மீண்டும் காவல்துறை இது போல பொய் வழக்கு எங்க கட்சியை சேர்ந்தவர்கள் மீதோ ஒரு அப்பாவிகள் மீதோ, கட்சியை சேர்ந்தவர்கள் இல்ல, திருந்தி யார் வாழ்ந்தாலும் சரி, அவர்கள் மீது போட்டால் இந்திய தேசிய லீக் கட்சி நிச்சயம் களமிறங்கும், களமிறங்கும், களமிறங்கும் என்று கூறி ஏதோ ரோட்ல இறங்கி போராடுவோம், ஒரு 50 பேர் 100 பேர் இறங்கி போராடுவோம், ரோட்ல படுத்துட்டு போராடுவோம், டிசி ஆபீஸ் முன்னாடி போராடுவோம், கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி போராடுவோம், டிஜிபி ஆபீஸ் முன்னாடி போராடுவோம்ன்றது கனவுலாம் காணாது. இதற்கு மீது இதற்கு மேல் எச்சரிக்கையாக சொல்கிறேன், உளவுத்துறைக்கும் சொல்கிறேன், காவல்துறைக்கும் சொல்கிறேன். காவல்துறை எல்லாருமே, எல்லா காவல்துறையும் கெட்டவங்க நாங்க சொல்ல, ஒரு சிலர்கள் அதுல எப்போ நான் தொடர்ச்சியா இந்த லிமிட்ல பார்த்துட்டு இருக்கிறவங்க காக்கி சட்டை போட்டவர்கள் ஓரளவுக்கு நியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார். நான் பேச வைக்காதீங்க. காக்கி சட்டை போட்டவர்கள் ஓரளவுக்கு நியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் இது தொடருமானால் சம்பந்தப்பட்ட ஏம்பா அருண் மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தார், அவர்கள் பிள்ளைகள், அவர்களுடன் பிறந்தார்கள், அவருடைய மாமா மச்சான் எல்லாமே நேரா பெட்ரோல் கேனோட தலைமைச் செயலகம் முன்னாடி போட்டுருவோம், போயிருவோம். கிருஷ்ணால ஊத்திக்கிட்டோ பெட்ரோலை ஊத்திக்கிட்டோ எங்களுடைய போராட்டத்தை அங்க தொடருவோம். எங்களுக்கு தட்டி பார்ப்போம், தட்ட மறுத்தால் திறக்க மறுத்தால் எட்டி உதைப்போம். நிச்சயமாக காவல்துறை ஒரு மனிதனை வாழவிடும் என்று ஆயுளத்தோடு வாழ வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.